السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தராவீஹ் தொழுகையில பதினேழு அரை ஜுஸ்வு முழுமையாக கேட்டு நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு சூரத்துல் அன்பியா சூறாவிலே கால் ஜுஸ்வும், அதன் பிறகு சூரத்துல் ஹஜ்ஜு சூறாவும், அதன் பிறகு சூரத்துல் முஃமினூன் சூறாவையும் முழுமையாக கேட்டு, அதன் பிறகு சூரத்துல் நூர் என்ற அற்புதமான சூறாவினுடைய ஒரு மூன்று பக்கங்கள் மட்டும் நாம் கேட்டு நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இது போன்று நம்முடைய வாழ்நாளில் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதி அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் நோன்பு சம்பந்தமான மார்க்க சட்ட விளக்க விளக்கங்களை கேட்டு வந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஆகுமானவை என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆகுமானவை அப்படின்னா என்ன? நோன்பாளி இந்த காரியங்களை செய்தால் தப்பு இல்லை, செய்யாமல் இருப்பது நல்லது. நோன்பாளி இந்த காரியங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. செய்தால் தப்பா, குற்றம் உண்டாயிருமா, நோன்பு முறிஞ்சிருமா? இல்லை, தப்பும் ஆகாது, குற்றமும் உண்டாகாது, நோன்பும் முறியாது. அல்லாஹு தஆலா அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செயல்களை ஆகும் என நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அதை வரிசைப்படுத்தி மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்லி காட்டுகிற போது இவ்வாறு கூறுகிறார்கள். நோன்பாளி கடுமையான வெயிலினுடைய வெப்பத்தின் காரணமாக தொண்டையெல்லாம் வறண்டு உடம்பெல்லாம் சூடு உண்டாகி அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தலைவலியாக தண்ணீர் ஊற்றிக்கொள்கிறார். கொஞ்சம் தண்ணியை வந்து கையில் எடுத்து கொப்பளித்துக் கொள்கிறார். அதே மாதிரி காது வழியாக கொஞ்சம் தண்ணி உள்ளே போயிடுது, அல்லது வேறு ஏதாவது ஒரு துவாரத்தின் வழியாக போயிடுது. வாய் வழியாக போயிடக்கூடாது, வேறு ஏதாவது ஒரு துவாரத்தின் வழியாக தண்ணீர் உள்ளே போயிடுது. இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுவான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், நோன்பாளியாக இருக்கின்ற அந்த நேரத்தில் கடுமையான வெயிலினுடைய தாக்கம், வெப்பம் அதிகமாக ஆகிவிட்டதால் தலைவலியாக தண்ணீர் ஊற்றி நபி அவர்கள் குளித்தார்கள். தண்ணீர் உடல் முழுவதிலும் இறங்கியது. தண்ணீர் உடல் முழுவதிலும் இறங்குவதன் மூலமாக எந்த ஒரு தவறும் இல்லை. அதே போல ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறீங்க, அதுமாதிரி கிணத்துல குளிக்கிறீங்க, ஏதாவது வார்த்தொட்டியில் குளிக்கிறீங்க, அந்த மாதிரியான நேரங்களில் தண்ணியிலேயே முங்கி இருக்கிறீங்க கொஞ்ச நேரத்துக்கு ஆசுவாசமாக ஆகிக் கொள்வதற்காக வேண்டி. இப்போல்லாம் நிறைய இடத்துல ஸ்விம்மிங் பூல்லாம் வந்துருச்சு, மெரினா பீச்லேயும் ஸ்விம்மிங் பூல்லாம் வந்துருச்சு இல்லையா? இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம வந்து நோன்பு வைத்த இந்த நிலைமையில தண்ணியில் வந்து மூழ்கி இருக்கிறோம், முங்கி இருக்கிறோம் அப்படின்னா இது குற்றம் உண்டாயிருமா? இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் சூட்டை தவிர்த்து கொள்வது என்பதுதான் நோக்கமே தவிர தண்ணீர் உள்ளே சென்று தாகத்தை தீர்த்து கொள்வது என்ற அந்த நோக்கம் இல்லை. அப்படிங்கிறதுனால இது வந்து தப்பு இல்லை. இருந்தாலும் இதை விட்டு தவிர்த்து கொள்வது நல்லது. இது மார்க்க சட்ட வல்லுநர்கள் முதல் விஷயமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக இரண்டாவது நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும், கண்களுக்கு சுருமா இடுவது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்களுக்கு சுருமா இடுவது. இப்போ பெண்களாக இருந்தால் ஐப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ போடுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் போடுறதுனால கண்ணுக்குள்ள அப்படியே இறங்கி தொண்டை வழியா அந்த மருந்து அப்படியே இறங்குறது நமக்கு தெரியுது.
தொண்டை வழியா இறங்குறது. சில நேரங்களில் காது வழியா மருந்து ஊத்துறோம், காது வலிக்குதுன்னு, அது அப்படியே தொண்டை வழியா இறங்கும் பார்த்தீங்களா? இறங்குறது அது அந்த ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுது. இந்த மாதிரியான காது வழியாக நம்ம வந்து மருந்து இடுவது, கண்கள் வழியாக மருந்து இடுவது, சுருமா போடுவது, இதுவெல்லாம் தப்பா? தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் அந்த விஷயத்தை மன்னித்து விடுவான். ஆனால் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நோன்பு வச்சிருக்கிறதுனால இதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. செய்தால் தவறா? தவறு இல்லை, அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான். அப்ப இதுல என்ன விஷயம் சொல்ல வராங்கன்னா, பொதுவாக உணவை சாப்பிட்டு பசியை தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது எப்பவுமே வளமையா எந்த வழியில நம்ம செய்வோம்? வலது கையால எடுத்து வாய் வழியாக சாப்பிடுவோம். அதுதான் பசியை தீர்த்து கொள்வது இல்லைங்களா? இப்ப இந்த இதை தான் நம்ம நோம்புல செய்யக்கூடாதே தவிர மற்றபடி காது வழியாக, கண் வழியாக, மூக்கு வழியாக ஏதாவது மருந்து இடுறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தேய்ச்சிக்கிறோம், அது அப்படியே தொண்டை வழியாக உள்ளே போகிறது ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுது. இது நோன்பு கழிஞ்சிருமா? நோன்பு முறிந்துருமா? நோன்பு முறியாது. இது ஆகுமானவை. இதனால தப்பு உண்டாகுமா? தப்பும் இல்லை, தவறு இல்லை. இது ரெண்டாவது விஷயமாச்சா. மூன்றாவது, கல்யாணமானவங்களுக்கு, திருமணமானவங்களுக்கு மனைவியை முத்தமிடுவது கூடுமா? கூடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தன்னுடைய மனைவியை முத்தமிட்டு இருக்கிறார்கள். யுகப்பிலு வஹுவ சாயிமுன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முத்தமிட்டு இருக்கிறார்கள். ஆனா எல்லையை கடந்துடக்கூடாது, எல்லையை கடந்துடக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு ஹலால் தான். ஆனால் நோன்பு இருக்கக்கூடிய நேரத்தில் அதை செய்யாதீங்க, எல்லையை கடந்துருவீங்க, எல்லையை கடந்துருவீங்க. முத்தமிடணும்னு தான் போவீங்க, ஆனால் எல்லா விஷயமும் அங்கே நடந்துடுற மாதிரி போயிடுச்சுன்னா அதை நீங்கள் செய்யாமல் இருக்கிறதே நல்லது. சரி, செஞ்சா தப்பா? தப்பு இல்லை. உங்க ஹலாலான மனைவியை நீங்க தோன்றீங்க, யார் உங்களை கேள்வி கேட்கறது? யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க, ஹலால் தான். ஆனால் அது எல்லை கடந்து விடக்கூடாது. ரெண்டாவது நிபந்தனை, அது இச்சையாக மாறிவிடக்கூடாது, இச்சையாக மாறிவிடக்கூடாது. ஒரு விதமான ஆசை, ஒரு விதமான மனதினுடைய உந்துதல், மனுஷன் தானே. அதைத்தான் வந்து ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் அன்று நான் வீட்டுக்கு போனேன், வீட்டுக்குள்ள என்னுடைய மனைவி வந்து படுத்துட்டு இருந்தாங்க. காலினுடைய வெண்மை எனக்கு தெரிந்தது.
நான் என்ன செஞ்சேன், உடனே போய் ஒரு முத்தம் கொடுத்துட்டேன். முத்தம் கொடுத்த பிறகுதான் ஆஹா நோன்பு வச்சிருக்கோமே, இந்த மாதிரி ஷைத்தான் வந்து நம்மளுக்கு எடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி வந்து யா ரசூலல்லாஹ், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் யா ரசூலல்லாஹ், என் நோன்பு முறிஞ்சிருச்சா? அதெல்லாம் நோம்புலாம் முறியலப்பா, வேற எதுவும் செய்யலல்ல, வேற எதுவும் செய்யல, முத்தம் மட்டும்தான் போட்டேன் யா ரசூலல்லாஹ். காலில் காலினுடைய வெண்மையை பார்த்த ஒரு விதமான உந்துதல் மனசுல ஏற்பட்டுச்சு, அதனால ஒரு முத்தம் மட்டும்தான், ஒரு கிஸ் மட்டும்தான் கொடுத்தேனே தவிர மற்றபடி வேற எது வேற எதுவும் செய்யல, அப்போ விட்டுரு, அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதுவெல்லாம் சட்டம், இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதுக்காக வேண்டி இது சொல்லப்படுதே தவிர மற்றபடி வேற எதையும் தவறாக நீங்க தவறான எண்ணங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்கப்புறம் நான்காவதான விஷயம், இதான் நமக்கு ரொம்ப முக்கியமா நம்ம கேள்வி அடிக்கடி நம்ம கேள்வி கேட்பது என்னன்னா, நோன்பு வச்சுட்டு நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாமா, நோன்பு வச்சுட்டு ஊசி போடலாமா, நோன்பு வச்சுட்டு ரத்தம் கொடுத்து எடுக்கலாமா, அதே மாதிரி இரத்த தானம் நம்ம செய்வது இதெல்லாம் கூடுமா அப்படின்னா எல்லாமே கூடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நோன்பு வச்சுட்டு எண்ணெய் தேய்க்கலாம், நோன்பு வச்சுட்டு எண்ணெய் தேய்க்கலாம், நோன்பு வச்சுட்டு ஊசி போடலாம், நோன்பு வச்சுட்டு இரத்த தானம் கொடுக்கலாம், ரத்தம் குத்தி எடுக்கலாம், கெட்ட ரத்தங்களை வெளியே எடுக்கலாம். இதெல்லாம் நோன்பு முறியுமா? நோன்பு முறியாது. செய்யாமல் இருப்பது நல்லது, செய்தால் தப்பில்லை, செய்தால் தப்பு இல்லை. ஊசி போடுறது உள்ள மருந்து கொடுக்குறாங்களே, மருந்து உள்ள மருந்தை கொடுக்குறாங்கன்னா மருந்தை தானேங்க கொடுக்குறாங்க. மருந்து என்ன சாப்பிடவா போறீங்க? மருந்து சாப்பிட முடியுமா? சாப்பிட்டு பசியை தீர்க்க முடியுமா? டானிக்கு தண்ணியை குடிக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நீங்கள் குடிப்பீங்களா? எத்தனை மில்லி குடிக்கிறீங்க? அஞ்சு மில்லி தான். அஞ்சு மில்லியை குடிக்கிறதே நம்ம பெரிய விஷயம் இல்லைங்களா? டானிக் அது மருந்து. மருந்தை போய் யாரு சாப்பிட போறா? மருந்தை போய் யாரு தண்ணீர் தாகத்தை தீக்கிற மாதிரி குடிக்க போறா? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒரு அளவு தான். ஆனா வந்து வாய் வழியாக போகக்கூடாது, வாய் வழியாக போகக்கூடாது. வாய் வழியாக இல்லாம மற்ற உடல்ல எந்த பகுதியில் வேண்டுமானாலும் உள்ளே மருந்தை செலுத்துவதால் நோன்பு முறியாது, தவறில்லை. மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்னன்னா, தொண்டை ரொம்ப வலி, தொண்டை ரொம்ப வலிக்குது. நம்ம இதை செஞ்சாதான் அந்த தொண்டை வலி போகும். ரொம்ப நமக்கு தாங்க முடியலை. நீங்க என்ன செய்யறீங்க, டக்குன்னு சுடு தண்ணியில உப்பை போட்டு அது அப்படியே குடிக்கிற மாதிரி குடிச்சு இங்க வச்சு இது மாதிரி செய்யலாமா? செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் அதை உள்ள முழிக்கிறக்கூடாது, ஒரு சொட்டு கூட உள்ள போயிடக்கூடாது. அந்த மாதிரி நீங்க உள்ள சொட்டு போகாத அளவுக்கு நீங்க வந்து கர்கரா செய்றீங்க அப்படின்னா அது செய்ய முடியும் உங்களுக்கு, அது செஞ்சு பழக்கம் அப்படின்னா தாராளமா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாய் கொப்பளிக்கலாம், நாசிக்கு நீர் செலுத்தலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அதை அந்த தண்ணியை உள்ள வயிற்றுக்குள்ள போற மாதிரி நீங்க ஆக்கிவிடக்கூடாது. இல்லை நான் வந்து வாய் கொப்பளித்தாலே வாய்க்குள்ள சாதாரணமா போயிடும், அதே மாதிரி நாசிக்கு நீர் செலுத்தினாலே சாதாரணமா வாய்க்குள்ள போயிடும் அப்படின்னா நீங்க அதை செய்யக்கூடாது. ரொம்ப அதிகமாலாம் அதை செய்யக்கூடாது. யாருக்கு அதை செஞ்சு பழக்கமோ, அப்படி உள்ள தொண்டைக்குள்ள போக முடியாத அளவுக்கு செஞ்சு பழக்கமோ அவங்க அதை செய்யலாம். செய்வதனால் எந்த ஒரு தப்பும் இல்லை, நோன்பும் அது முறியாது அப்படின்னு மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. அதற்கப்புறம் முக்கியமான விஷயம், அதாவது சளி ரொம்ப அதிகமாக ஏற்பட்டிருக்கு. சில நேரங்கள்ல நம்ம காரி துப்பிடுறோம், சில நேரங்கள்ல டமக்குன்னு உள்ளுக்குள்ள போயிடுது. உள்ளுக்குள்ளேயே மண்டையில நேரா தொண்டை வழியா அப்படியே உள்ளுக்குள்ள வயிற்றுக்குள்ள போயிடுது. இப்படி சளி முழுங்கிட்டேனே நோம்பு முறிஞ்சிருமா? தொண்டைக்குள்ளதான் போயிடுச்சு, நோம்பு முறிஞ்சிருமா? நோம்பு முறியாது. ஏன்னா அதை விட்டு தவிர்த்து கொள்ள முடியாது. தவிர்த்து கொள்ள முடியுமாங்க யாருக்காவது? யாருமே வேணுமென்றே சளியை உள்ள நுழைப்பாங்களா? உள்ள முழுங்குவாங்களா? சளியை உள்ள முழுங்குவாங்களா? இல்லை. நரகவாதிகளுக்கு தான் நாளை மறுமையில வந்து சளி சீல் சலத்தெல்லாம் வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படும். நம்மளாம் நல்லவங்க, நம்மளாம் சொர்க்கத்துல நுழைய போறவங்க இல்லையா? ஆமீன் சொல்லுங்க. நம்மளாம் சொர்க்கவாதிங்க இல்லைங்களா? அப்ப நமக்கு வந்து சளியை முழுங்கணுங்கிற ஒரு எண்ணமே நமக்கு இருக்காது. ஆனால் சில நேரங்கள்ல நம்மளே அறியாம தொண்டையில உள்ளுக்குள்ள சளி உள்ள நுழைஞ்சிருச்சு, அல்லது எச்சில வந்து நம்ம சேர்த்து வச்சு அப்படி உள்ள உள்ளேயே வந்து முழுங்கிட்டோம், இதனால் நோன்பு முறியுமான்னு கேட்டால் நோன்பு முறியாது. மார்க்க சட்ட வல்லுநர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செய்கையின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஏழு விஷயங்கள் முடிஞ்சிருச்சா? எட்டாவது விஷயமா சொல்றாங்க என்னன்னா, நோன்பாளி இரவு நேரத்தில், நோன்பாளி இரவு நேரத்தில், அதாவது நோன்பு திறந்த பிறகு அதிலிருந்து ஃபஜ்ருடைய நேரம் வருகின்ற வரை சாப்பிடலாம், குடிக்கலாம், மனைவியோடு தாம்பத்திய உறவை வைத்துக் கொள்ளலாம், எல்லாம் இருக்கு. ஆனா ஃபஜ்ருடைய நேரம் உதயம் ஆயிடுச்சுன்னா சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, தாம்பத்திய உறவை வைத்துக் கொள்ளக்கூடாது.
ஒருத்தர் வந்து காம்பத்தி உறவை வைத்துக்கொண்டே இருக்கும்போது ஃபஜ்ருடைய நேரம் வருது, உடனே பாங்கு சொல்றாங்க அப்படின்னா உடனே எழுந்திரிச்சிடணும், முடிச்சுட்டு எல்லாத்தையும் எந்திரிச்சிடணும். குளிக்கலையே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே நியத்து வச்சிட வேண்டியதுதான். ஃபஜ்ரு கூடிய பாங்கெல்லாம் முடிஞ்ச உடனே போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தொழுகைக்கு நேராக வந்து விட வேண்டியதுதான். இப்போ ஒருத்தர் சகருடைய டைம்ல எந்திரிக்கிறார். எப்போ எழுந்திருக்கிறார் சகருடைய டைம்ல அப்படின்னா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் அவருக்கு குளிப்பு கடமை ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் அவருக்கு குளிப்பு கடமை ஆயிடுச்சு. சகருடைய டைம்ல எந்திரிக்கிறாரு, ஆனா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நேரம். இப்ப அந்த நேரத்தை குளிக்க பயன்படுத்தினார்னா சாப்பிட முடியாது, சாப்பிட்டாருன்னா குளிக்க முடியாது. இப்ப என்ன செய்யறது? மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க, முதல்ல வந்து சகருடைய நேர உணவை சாப்பிட்டுருங்க. கை காலெல்லாம் கழுவிட்டு உணவு மாதிரி நீங்க செஞ்சுட்டு முதல்ல என்ன செய்யணும், சஹர் உணவை சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நியத்தெல்லாம் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சுப தொழுகைக்கு வந்துடுங்க. இதுதான் மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இல்லை குளிப்பு கடமை ஆயிடுச்சே, இதோட ஏன் நோன்பு வைக்கிறது, நோன்பு கூடுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க மனுஷன் தானேங்க, மனுஷனுக்கு அது இயற்கையாக ஏற்படக்கூடியது. அதை ஏன் நீங்க தப்பா நினைக்கிறீங்க, அதை ஏன் நீங்க அசிங்கமாக நினைக்கிறீங்க, அதை ஏன் பாவமாக நினைக்கிறீங்க? அது மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா இயற்கையாகவே அமைத்து கொடுத்தது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குளிப்பு கடமையாகுவது என்பது இயற்கை. அந்த இயற்கைக்கு தோதுவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளைப்படி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த சகருடைய டைம்ல நம்ம எழுந்திருக்கும் போது சகருடைய உணவு சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் டைம் இருக்குதுன்னா முதல்ல கை காலெல்லாம் கழுவிட்டு பல்லாம் விளக்கிட்டு முதல்ல சாப்பிட்ருங்க, அந்த சகருடைய உணவு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு அந்த சகருடைய நேரம் முடிஞ்ச பிறகு உடனே போய் நீங்கள் குளிச்சு சுத்தமாயிட்டு அதுக்கப்புறம் சுப தொழுகைக்கு நீங்கள் சுப தொழுகைக்கு தயாராகிடுங்க அப்படின்னு மார்க்க சட்டம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுக்கப்புறம் ஒன்பதாவது விஷயமாக பத்தாவது விஷயமாக சொல்லி காட்டுது என்னன்னா, குறிப்பாக குளிப்பு கடமையானவர்கள், குளிப்பு கடமையானவர்கள் சகருடைய டைம்ல சகருடைய டைம்ல இந்த மாதிரி நெருக்கடியாக இருக்கும்போது, இந்த குளிப்பு கடமையானவர்கள் சொல்லும்போது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும், பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்படக்கூடிய காலகட்டம், அதே மாதிரி பிரசவ விடாய் ஏற்படக்கூடிய காலகட்டம், இது இதுவெல்லாம் வரக்கூடிய அந்த நேரங்கள்ல அந்த நேரத்துல மட்டும் நம்ம அதை கடைபிடிச்சு அதற்கு தோதுவாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஆணாக இருந்தா இப்ப நம்ம சொன்ன மாதிரி நடந்துக்கணும், எப்படி அந்த நேரத்தில் முதல்ல உணவை சாப்பிட்றணும். சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் சகருடைய டைம் முடிஞ்ச பிறகு போய் குளிச்சுட்டு சுத்தமாயிட்டு வந்து அதுக்கப்புறம் அவர் சுப தொழுகைக்கு தயாராகணும். ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு மாதவிடாய் காலகட்டம் முடியுது, அந்த நேரத்தில் தான் முடியுது. சகருடைய டைமில் முடியக்கூடிய அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு அந்த மாதவிடாய் டைம் முடிஞ்சு அப்போ தான் குளிச்சு சுத்தமாக போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் சகருடைய உணவு சாப்பிட்டா, சகருடைய உணவு அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டாதான் உண்டு, இல்லைன்னா அதுக்கு பிறகு சாப்பிட முடியாது, சகருடைய டைம் முடிஞ்சிடும். அப்படின்னா முதல்ல சகருடைய உணவையே நீங்கள் முதல்ல சாப்பிட்ருங்க. அந்த சகருடைய டைமை அந்த சாப்பிட்டு அந்த நேரத்தை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் போய் குளித்து சுத்தமாகி உங்களுடைய சுத்தமான காலகட்டத்தை நீங்கள் கொண்டு வந்துடுங்க அப்படின்னு மார்க்க சட்ட வல்லுநர்கள் இதை குறிப்பாக குளிப்பு கடமையானவர்களுக்கு இதை சொல்லித்தரக்கூடிய விஷயம். இதான் மார்க்கத்தில் வந்து ஆகுமான விஷயங்கள். இதுவெல்லாம் என்னது? ஆகுமான விஷயங்கள். ஆகுமான விஷயங்கள்லாம் என்னது? செய்யாம விடுறது நல்லது, செஞ்சா தப்பு இல்லை, குற்றம் உண்டாகாது. இதுதான் ஆகுமான விஷயங்கள். எனவே எந்த ஒரு சட்டத்தை கேட்டோம் அதன்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சத்தியத்தை சத்தியமாகவே விளங்கக்கூடிய சக்தியையும் அதுபோல அசத்தியத்தை அசத்தியமாகவே விளங்கக்கூடிய திறனையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் சத்தியத்தை பின்பற்றி அசத்தியத்தை விட்டு தவிர்த்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.